புடிச்சது புளியங்கொம்பு வந்தது வலிய வம்பு மோதி பார்க்க இருக்குடா எனக்கு தெம்பு. நான் சொல்லுறது நிஜம்தான் என்ன நம்பு. நான் பிடிச்சது புளியங்கொம்பு வந்தது வலிய வம்பு மோதி பார்க்க இருக்குடா எனக்கு தெம்பு. நான் சொல்லுறது நிஜம்தான் என்ன நம்பு. அப்பங்காரன் ஆட்டிக்கிட்டு ஆளுங்களா கூட்டிக்கிட்டு ஊருக்குள்ள என்ன தேடி வந்தானடா. அவ பேருல தான் தோப்புடா வச்ச அப்பனுக்கு ஆப்புடா. கூட வந்த சுப்பனுக்கு கையில மாட்டின காப்புடா, கையில மாட்டின காப்புடா. நான் பிடிச்சது புளியங்கொம்பு வந்தது வலிய வம்பு மோதி பார்க்க இருக்குடா எனக்கு தெம்பு. நான் சொல்லுறது நிஜம்தான் என்ன நம்பு. அண்ணங்காரன் துடிச்சுக்கிட்டே வேட்டியை தான் மடிச்சுக்கிட்டே மோதி பார்க்க என்கிட்ட வந்தானடா. ஆளை பார்த்ததுமே மிரண்டுட்டான், கீழே விழுந்து உருண்டுட்டான். நல்லவன் போல நடிச்சு என் கூட சேர்ந்துட்டான், என் கூட சேர்ந்துட்டான். இனிமே நாங்க ஒண்ணுடா, கேட்டு போவேன் பொண்ணுடா. நான் தான் இனி மாப்புல வச்ச மொத்த சொத்து காப்புல. நான் பிடிச்சது புளியங்கொம்பு வந்தது வலிய வம்பு மோதி பார்க்க இருக்குடா எனக்கு தெம்பு. நான் சொல்லுறது நிஜம்தான் என்ன நம்பு. நான் பிடிச்சது புளியங்கொம்பு வந்தது வலிய வம்பு மோதி பார்க்க இருக்குடா எனக்கு தெம்பு. நான் சொல்லுறது நிஜம்தான் என்ன நம்பு.